இவங்களுடைய நியூமராலஜி படி அந்த தேதி மாத வருடத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பேர் அமைஞ்சிருந்ததுனாக்க இவர் தான் நல்லபடியாக இருக்கார், இவர் தான் நல்ல பேர் வாங்குவார், இவர் தான் நல்லவர்னு சொல்லுவாங்க. இல்லைனாலும் பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேர் சரியாக அமையலைங்கிற பட்சத்தில் தான் இந்த தாமச குணத்துக்கு போய் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்க, நான் வந்து வேலையும் பார்க்க மாட்டேன், எனக்கு பணம் வந்தாகணும், நீங்கள் வந்த வரைக்கும் எனக்கு பணம் கொடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தமோ குணத்துக்கு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இந்த நியூமராலஜியை அதை கவனிக்கணும். பிறந்த தேதிக்கு ஏற்ற மாதிரியோ அல்லது டோட்டல் நம்பர்லேயோ ஏதோ ஒரு வித்தியாசம் ஏற்பட்டு இந்த ஜிங்கிற எழுத்தில் ஒரு ஊட பூந்து உள்ளுக்குள்ளே உங்களுக்கு ஒரு கெட்ட பேரையும் அவ பேரையும் ஏற்படுத்திட்டு போயிடும். அதே போல் பார்த்திங்கன்னா குணநலன்களில் வேறுபாடு ஏற்பட்டு ஒரு தவறான கெட்ட பழக்கங்களில் ஈடுபட்டு அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்வியையும் சந்திப்பாங்க. அதே போல் திருமண விஷயங்கள்லையும் குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்காது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் குணநலன்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன குணநலன்கள் முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, எதையும் எதிர்பார்க்காம செஞ்சிங்கனாக்க உங்களுக்கு நியாயமாக வரக்கூடிய கூலியும் கிடச்சிரும். அதே போல் வரக்கூடிய தலைமுறையினர் உங்கள் குழந்தைகள்லாம் சிறப்பாக இருப்பாங்க.